2 ராஜாக்களின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்திற்கு நம்ம வருவோம். 6ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். 2 ராஜாக்கள் 6வது அதிகாரத்திலே 14வது வசனத்திலிருந்து. அப்பொழுது அவன் 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 14வது வசனம். அப்பொழுது அவன் அங்கே குதிரைகளையும் ரதங்களையும் பலத்த இராணுவத்தையும் அனுப்பினான். அவர்கள் ராக்காலத்திலே வந்து பட்டணத்தை வளைந்து கொண்டார்கள். தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரன் அதிகாலமே எழுந்து வெளியே புறப்படுகையில், இதோ இராணுவமும் குதிரையும் ரதங்களும் பட்டணத்தை சுற்றி கொண்டிருக்கிற கண்டான். அப்பொழுது வேலைக்காரன் அவனை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான். அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருப்பவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவனுடைய கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் வேலைக்காரனுடைய கண்களை திறந்தார். இதோ எலியாவை சுற்றிலும் அக்னிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். ஆமேன் சொல்லுங்கள். இந்த சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். எலிசாவை அந்நிய அந்த நாட்டினுடைய ராஜா வந்து இங்கே பள்ளி அறையில நடக்கிறதெல்லாம் ராஜாவுக்கு சொல்றதுனால இந்த நாட்டினுடைய ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிற அந்த நாட்டினுடைய ராஜா வந்து எல்லாத்தையும் முன்கூட்டியே அறிஞ்சிடுறாரு. அதனால இவன் இந்த சீரிய ராஜாவுக்கு ஒரு பெரிய வெற்றியை அடைய முடியாதனால நம்மிடத்துல யார் ஒருவன் உளவாளி இருக்கிறான், இங்க நடக்கிறதெல்லாம் பள்ளி அறையில பேசப்படுகிறதெல்லாம் அங்க ராஜாவிடத்துல போய் போட்டு கொடுக்குறாங்க, அப்ப யார் இவன் அப்படின்னு சொல்லும்போது சுற்றி இருக்கிறவங்க சொல்றாங்க, நம்ம ஆளெல்லாம் கிடையாது, அவங்களே ஒரு தீர்க்கதரிசி ஒருத்தன் இருக்கிறான், அவன் வந்து நம்ம இங்க பள்ளி அறையில பேசப்படுகிறதை அந்த ராஜாவுக்கு தீர்க்க தரிசனமா சொல்லிடுறான், அதனால அவங்க காப்பாற்றப்படுறாங்க. உடனே இந்த ராஜா சொல்றாரு, அப்ப நம்ம பிடிக்க வேண்டியது ஃபர்ஸ்ட் ராஜாவை அல்ல, யார் இந்த உளவாளியா இருக்கிறானோ அந்த மனுஷனை தூக்கிருங்க அப்படின்னு நிறைய குதிரை வீரர்களை அவனுடைய வீட்டுக்கு நேராக அனுப்புகிறார். காலையிலே தீர்க்கதரிசியினுடைய வேலைக்காரன் கதவை திறந்து பார்த்தா வீட்டுக்கு முன்னாடி முழுவதும் படை வீரர்களாய் நிரம்பி இருக்கிறார்கள், குதிரை வீரர்களாய் நிரம்பி இருக்கிறார்கள். அவ்வளவுதான் போச்சு அப்படின்னு சொல்லி, ஐயோ என் ஆண்டவனே இங்க வந்து பாருங்க, நம்மளை பிடிச்சிட்டு போறதுக்கு வந்துட்டாங்க. உடனே தேவனுடைய மனுஷன் அந்த இடத்துல எதையுமே காமிச்சுக்காம என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ ஒன்றும் பயப்படாத, அவர்களோடு இருப்பவர்களை பார்க்கலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். எப்படி சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க? நான் அவங்கள மட்டும்தான் பார்க்கிறேன், அவங்க மட்டும்தான் நமக்கு முன்னாடி நிக்கிறாங்க. உடனே எலிசா விண்ணப்பம் பண்ணி, ஆண்டவரே இவனுடைய கண்களை திறந்தருளும் அப்படின்னு ஜெபம் பண்றாரு. கண்களை திறந்தருளும்னு ஜெபம் பண்ண உடனே அவனுடைய கண்கள் திறக்கப்படுகிறது. கண்கள் திறக்கப்பட்டா அவனை சுற்றி இவங்களுடைய குதிரை சாதாரணமான குதிரை தான், ஆனா இவர்களை காப்பாற்ற வந்திருக்கிறது அக்னி ரதமான குதிரை வீரர்களோட கர்த்தர் காப்பாற்ற வந்திருக்கிறார். ஐயோ இவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரா அப்படின்னு அவனுடைய கண்கள் பார்த்தன. அப்போ முதலாவதாக நம்முடைய கண்கள் திறக்கப்படுமேயானால், இல்லை என்றால் நம்முடைய கண்கள் திறக்கப்படாமல் நமக்காக கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறத நம்ம ஒரு நாள் என்ன பண்ண முடியாதுன்னா பார்க்கவே முடியாது. ஆண்டவர் ஒரு பிரச்சனையில நீங்கள் கடந்து போகலாம், ஒரு தேவையின் மத்தியிலே கடந்து போகலாம். ஆனால் சாதாரணமான கண்களோட இருக்கிறவர்களுக்கு அந்த பிரச்சனையினுடைய பின்பக்கத்துல ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறது அவனுடைய கண்களுக்கு தெரியாது. அதனாலதான் அவங்க சோர்ந்து போறாங்க, அதனாலதான் அவங்க மனசு விட்டு போறாங்க. ஆனா மனக்கண்கள் மட்டும் உங்களுக்கு திறந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய சோதனையை மட்டும் நீங்க பார்க்க மாட்டீங்க. அதற்கு பின்பாக ஆண்டவர் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறத உங்களுடைய கண்கள் காணும் என்று நான் நம்புகிறேன். நான் நம்புறேன், இன்றைக்கு ஒரு பெரிய சோதனைக்குள்ளாக நீங்கள் கடந்து போகலாம், ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ளாக உங்களுடைய குடும்பம் கடந்து போகலாம், என்ன செய்வேனோ என்று இருக்கலாம். நான் விசுவாசிக்கிறேன், அந்த பிரச்சனையை மட்டும் கர்த்தர் அனுமதிக்கிறவர் அல்ல. அவர்கள் குதிரையோடு வந்தார்களே ஆனால் உங்களுக்கு அக்னிரதமான குதிரைகளோடு நம்மை காப்பாற்றுவதற்கு கர்த்தர் ஏற்கனவே அந்த சூழ்நிலையிலே தப்புவிக்கிறதற்கு, அந்த தேவையை சந்திக்கிறதற்கு கர்த்தர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி விட்டார். நம்புறவங்க கரங்களை தட்டி நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் நமக்காக, ஓ ஹல்லேலூயா, உங்களுடைய கண்கள் திறக்கப்படட்டும், கர்த்தர் ஆயத்தம் பண்ணி விட்டார். ஆமென் சொல்லுங்க, சொல்லுங்க எல்லாரும் ஒரு விசை, என் தேவன் எனக்காக ஆயத்தம் பண்ணி விட்டார். ஆண்டவரை பொறுத்த மட்டும் ஒரு சோதனையை உங்களுக்கு அனுமதிக்கிறாரே ஆனால் அதற்கு முன்பாக அந்த சோதனையை தப்பித்துக் கொள்ளுகிற சகல வழிகளையும் கர்த்தர் சரி பண்ணாம ஒரு நாள் உங்களை என்ன பண்ண மாட்டார்னா சோதனைக்குள்ள விடவே மாட்டார். ஆமோதிக்கிறீங்களா? அதான் கடந்த நாட்கள்ல கூட உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், ஒரு பெரிய கோடீஸ்வரர் தன்னுடைய மகனை எப்படியாவது அவன் கஷ்டப்பட்டு வேலை செய்யணும் அப்படின்னு படிப்பிக்கிறதுக்காக அவனை வந்து நீ போப்பா ஒரு வருஷம் வீட்டை விட்டு வெளியே போய் எங்கேயாவது ஒரு வருஷம் வேலை செஞ்சுட்டு வான்னு அனுப்பி விட்டாரு. ஆனா அனுப்பிவிட்ட அப்பா ஒரு மனுஷனை தன்னுடைய மகனுக்காக வேலைக்காக நியமித்து அவருக்கு சம்பளம் கொடுத்து அவனுக்கு தெரியாமலே நீ அவனை ஃபாலோ பண்ணியிருப்பா, அவன் என்ன பண்றான் என்ன செய்யறான்னு டெய்லி எனக்கு வந்து எனக்கு நீ இப்போ சொல்லிடு, அதான் உனக்கு வேலை அப்படின்னு வேலை கொடுத்துருக்கிறாரு. அப்ப நான் நம்புறேன், உலகத்துல இருக்கிற ஒரு தகப்பனாரே ஒரு மகனை சோதனைக்குள்ளாக அனுப்பும் போது என் பிள்ளை என்ன பண்றான், என் பிள்ளைக்கு என்ன தேவை இருக்குன்னு அறியணும்னு நினைச்சுக்கிறாருன்னா, பரலோக தகப்பனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஒரு போராட்டத்தை கொடுக்கும்போது, உங்களுக்கு ஒரு பலவீனத்தை கொடுக்கும்போது, உங்களை கர்த்தர் சோதனையின் பாதையில நடத்தும் போது நான் நம்புறேன், கர்த்தர் ஆயத்தம் பண்ணாம உங்களை அந்த சோதனைக்குள்ள அனுப்பவே மாட்டார். நீங்கள் ஆபிரகாமை குறித்து வேதத்திலே வாசிப்பீர்களே ஆனால் தன்னுடைய மகனாகிய ஈசாக்கை கர்த்தர் மோரியா மலையிலே கொண்டு போய் பலி செலுத்த சொல்லுகிறார். உடனே ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து இவனும் மோரியா மலையில போய் பலி செலுத்துவதற்காக போறான். ஆனா இவன் அங்க நினைக்கல, எனக்காக ஒரு ஆடு அங்க ஆயத்தமாக்கப்படும் நினைக்கல. அதுவும் அந்த மலையில அந்த முட்கள் மத்தியில அந்த ஆடு சிக்கி கொண்டிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, பலி செலுத்துன்னு சொன்ன உடனேயே கர்த்தர் அதற்கான ஆட்டுக்குட்டியையும் அங்கே ஆயத்தம் பண்ணிட்டார். நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற தரிசனம், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற சோதனையின் பாதையிலே உங்களுக்கான சகல வெற்றியையும் கர்த்தர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். நீங்க ஜெபிக்க வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா, ஆண்டவரே என் கண்களை திறந்தருளும், என் கண்களை திறந்தருளும், எனக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதை நான் பார்க்கும்படி என் கண்களை. இன்னைக்கு உங்க கண்களுக்கு அது தெரியல. இன்னைக்கு உங்க கண்களுக்கு போராட்டம் மட்டும்தான் தெரியுது. இன்னைக்கு உங்க கண்களுக்கு வியாதி மட்டும்தான் தெரியுது. இன்னைக்கு உங்க கண்களுக்கு அவமானம் மட்டும்தான் தெரியுது. இன்னைக்கு உங்க கண்களுக்கு எதிரி மட்டும்தான் தெரிகிறான். ஆனால் நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன், வெகு சீக்கிரத்திலே ஆண்டவர் கண்ணுக்கு தெரியாமல் உங்களுக்கு தெரியாமல் உங்களுக்காக அந்த சோதனையிலே ஜெயிக்க, ஓ ஹல்லேலூயா, உயர்வை கொடுக்க உங்களுக்காக ஒரு மிகப்பெரிய சீற்றை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அதை நம்முடைய கண்கள் காண்பதாக, அதை நம்முடைய கண்கள் காண்பதாக. அப்போ நமக்கு மனக்கண்கள் திறக்க வேண்டிய அவசியம் உண்டு. ஏன் திறக்கணும் அப்படின்னா, நமக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறத பார்க்கணும் அப்படின்னா நம்முடைய கண்களை என்ன பண்ணணும்னா திறக்கணும். அதான் யோபு சொல்லும்போது சொல்லுகிறான், நான் முன்பாக போனால் அவர் இல்லை, பின்பாக கிரியை செய்தால் அவரை காணேன், ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பிறகு பொன்னாக விளங்குவேன். அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, அவனுக்குள்ள ஒரு பெரிய அவனுடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டுருச்சு. மனைவிக்கு மனக்கண்கள் திறக்கப்படலை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தேவனை தூசித்து நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியா இருக்கிறீரோ, இவ்வளோ ஆண்டவருக்காக தேடி இவ்வளோ ஜெபம் பண்ணி இவ்வளோ ஃபாஸ்டிங் போட்டு இத்தனை காணிக்கை கொடுத்து என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? உத்தமமா இருந்து என்ன பிரயோஜனம்? சன்மார்க்கனா இருந்து என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை இல்ல. அதனால தேவனை தூசி ஜீவனை விட்டுருங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உனக்கு மனக்கண்கள் திறக்கலப்பா, எனக்கு மனக்கண்கள் திறந்திருக்குது, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அந்நிய கண்கள் அல்ல, என் கண்கள் காணும். என் ஆண்டவர் என்னை நடத்துவார். இந்த சோதனையினுடைய காலம் முடிஞ்சதுக்கு பிறகு நான் பொன்னாக விளங்குவேன். ஹல்லேலூயா. நான் நம்புறேன், இந்த ஆண்டவருடைய பிள்ளைங்க யாரும் கர்த்தரை தூசிக்க மாட்டாங்க. எப்ப தெரியுமா? மனக்கண்கள் திறக்கப்படும் போது. ஸோ இன்னைக்கு ஜெபிப்பீர்களா? நீங்க ஜெபிப்பீர்களா ஒவ்வொருத்தரும்? ஆண்டவரே எனக்கு மனக்கண்கள் திறக்கணும். எதுக்குன்னா எனக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிறத நான் என்ன பண்ணணும்னா பார்க்கணும். ஆண்டவரே பார்க்கணும். யோசேப்பு சோர்ந்து போகாததற்கு காரணம் அவன் எனக்காக கர்த்தர் ஆயத்தம் பண்ண வச்சிருக்கிறத முன்கூட்டியே என்ன பண்ணான்னா அவனுடைய மனக்கண்கள் தெரிஞ்சிருச்சு. இல்லை, நான் தப்பு பண்ணக்கூடாது, நான் பரிசுத்தமாக தான் வாழணும், ஆண்டவர் என்னை கொண்டு ஏதோ ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். தானியேலை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவ்வளோ சூழ்நிலையிலையும் ஆண்டவரை மறுதளிக்க காரணம் என்ன அப்படின்னா, எனக்காக ஆண்டவர் ஒரு பெரிய பதவியை வைத்திருக்கிறார், என் மனக்கண்களால் நான் அதை பார்க்குறேன், என் மனக்கண்களால் அதை பார்க்குறேன். நான் நம்புவேன் ஆண்டவருடைய பிள்ளையே, இந்த ஊழியத்தில் எத்தனையோ சூழ்நிலை வந்த போதும் நிற்கிறோம் அப்படின்னா ஒன்னே ஒன்று தான், கர்த்தர் ஒரு நாள் ஒரு மனக்கண்களை திறந்து எங்களுக்காக ஆயத்தம் பண்ணின அந்த நமக்காக ஆயத்தம் பண்ண ஒரு பெரிய திருச்சபையையும் பெரிய ஜனங்களையும் கர்த்தர் காண்பிச்சிட்டாரு. நான் நம்புறேன், அந்த தரிசனம் முடிகிற வரைக்கும் கர்த்தர் என் ஜீவனை பாதுகாப்பார். அந்த தரிசனம் முடிகிற வரைக்கும் கர்த்தர் பயன்படுத்துவார். அந்த தரிசனத்தை கொடுத்த ஆண்டவர் எவ்வளவு புயல் வந்தாலும் நிப்பாட்ட கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். அதை என் கண்கள் காணணும். ஆமென். கையை மேல உயர்த்தி, ராஜா ஹல்லேலூயா, என் கண்களை தூய்மையாக்கும் ஆண்டவர், உங்களை நான் பார்க்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை பார்க்கணும் ஆண்டவரே. சொல்லுங்க, ஆண்டவரே, எனக்காக நீர் ஆயத்தம் பண்ண வச்சிருக்கிறதை என் கண்களை திறந்தருளும். என் பிள்ளையை குறித்து நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை காணும்படி என் கண்களை திறந்தருளும் ஆண்டவரே.